ரோஹித் கோலிக்கு இருக்கும் மெகா சிக்கல், பேட் நியூஸுக்கு தயாராக இருங்க, கவாஸ்கர் எச்சரிக்கை. இந்திய ஒருநாள் அணியின் கேப்டன் பதவியிலிருந்து ரோஹித் சர்மாவை நீக்கி இளம் வீரர் சுப்மன் கில்லை புதிய கேப்டனாக நியமித்திருப்பது ஒரு சாதாரண பதவி மாற்றம் அல்ல. இது ரோஹித் சர்மா மற்றும் விராட் கோலி ஆகியோரின் எதிர்கால cricket வாழ்க்கைக்கான ஒரு எச்சரிக்கை மணி என்று கூறியுள்ளார் இந்திய cricket இன் ஜாம்பவான் சுனில் கவாஸ்கர். மேலும் இந்த முடிவுடன் இது நிற்காது, இன்னும் மோசமான செய்திகளுக்கு தயாராக இருங்கள் என்று அவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். அதே சமயம் தேர்வுக்குழுவின் இந்த முடிவை ஆதரித்துள்ள சுனில் கவாஸ்கர் இந்த முடிவை ரோஹித் சர்மாவை ஏற்றுக்கொள்வார் என்றும் கூறியுள்ளார். இதுகுறித்து பேசிய சுனில் கவாஸ்கர், இந்த முடிவு சரிதான், இதை ரோஹித் சர்மாவை ஏற்றுக்கொள்வார் என்று நான் நம்புகிறேன். ஏனென்றால் நீங்கள் 2 ஆண்டுகள் முன்னோக்கி பார்க்கும்போது ஒரு இளம் கேப்டனை தயார்படுத்த வேண்டியது அவசியம். அந்த சிந்தனையில்தான் தேர்வுக்குழு இந்த முடிவை எடுத்துள்ளது. அணிதான் முதலில் வர வேண்டும். தனிப்பட்ட முறையில் ரோஹித் நிறைய சாதித்து விட்டார். சாம்பியன்ஸ் டிராபி, T20 உலகக்கோப்பை என வென்று தந்துள்ளார். அவரது கேப்டன்சியில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் எதிர்காலம்தான் முக்கியம் என்று தேர்வுக்குழுவின் முடிவுக்கு தனது முழு ஆதரவை தெரிவித்தார். ரோஹித் சர்மா மற்றும் விராட் கோலியின் எதிர்காலம் குறித்து கவாஸ்கர் எழுப்பியுள்ள கேள்விதான் இங்கே மிக முக்கியமானது. 2027 உலகக்கோப்பைக்கு ரோஹித் சர்மா தயாராக இருப்பாரா என்பது நமக்கு தெரியாது. அவர் இப்போது ஒரு நாள் போட்டிகளில் மட்டுமே விளையாடுகிறார். சர்வதேச cricket அட்டவணையை பார்த்தால் இந்திய அணி அதிக ஒருநாள் போட்டிகளில் விளையாடுவதில்லை. பெரும்பாலான சுற்றுப்பயணங்கள் டெஸ்ட் மற்றும் T20 போட்டிகளையே கொண்டுள்ளன. ஒரு வருடத்தில் வெறும் 4 முதல் 7 ஒருநாள் போட்டிகளில் மட்டுமே விளையாடினால் உலகக்கோப்பை போன்ற ஒரு பெரிய தொடருக்கு தேவையான போட்டி அனுபவம் அவருக்கு கிடைக்காது என்று கவாஸ்கர் விளக்கமளித்தார். டெஸ்ட் மற்றும் T20 போட்டிகளிலிருந்து ஓய்வு பெற்றுவிட்ட நிலையில் ரோஹித் மற்றும் கோலிக்கு இருப்பது ஒருநாள் cricket மட்டுமே. ஆனால் அதிலும் போதுமான போட்டிகள் இல்லை. இந்த சூழலில் அவர்கள் தங்களது ஃபார்மை எப்படி தக்க வைத்துக் கொள்வார்கள்? இதற்கு கவாஸ்கர் ஒரு கடுமையான எச்சரிக்கையை விடுத்துள்ளார். நிச்சயமாக நீங்கள் அடுத்த 2 ஆண்டுகளுக்கு தயாராக இருப்பீர்களா? அதை உறுதியாக சொல்ல முடியாவிட்டால் இன்னும் மோசமான செய்திகளுக்கு தயாராக இருங்கள். ஒரு நாள் போட்டிகள் குறைவாகத்தான் உள்ளன என்பது அவர்களுக்கு தெரியும். அதற்கு அவர்கள் தங்களை தயாராக வைத்திருக்க விஜய் ஹசாரே டிராஃபி போன்ற உள்நாட்டு போட்டிகளில் விளையாட வேண்டும். ஒருவேளை அதில் அவர்கள் விளையாட மாட்டார்கள் என்பதால் தான் தேர்வுக்குழு இந்த கடுமையான நிலைப்பாட்டை எடுத்திருக்கலாம் என்று கவாஸ்கர் கூறினார்.